நாவை ரதம் போன்று செலுத்தி எங்க என்ன நடக்குதுங்கிறத வெளிப்படுத்துறதா என்னோட வேலை.
ஆ நீங்க சரி சரி, அப்ப உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும்.
ஆமா, தெரியும்.
சரி, கடவுள் எங்க இருக்காரு?
எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார்.
அப்படி பேசுகிறேன், அப்படி கிடையாது.
நான் கேட்கிறேன், உன் உயிர் எங்க இருக்கு?
நீங்க கடவுளை என்னது இல்ல, நான் கேட்டதுக்கு முத பதில் சொல்லுங்க.
யா, உயிர் எங்க இருக்கு? நான் சொல்லிட்டேன், எங்கும் இருக்கிறார்.
உயிர் உடம்புக்குள்ள இருக்கு அதுங்கிறது நமக்கு தெரியும், அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
உடம்புக்குள்ள எந்த இடத்துல இருக்கு?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் கேட்கிறேன்,
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். இது அந்த கேள்விக்கு முடிவு பண்ணுவான். கடவுள் எங்க இருக்காருன்னு கேட்டேன், நான் எங்கும் இருக்கிறாருன்னு சொன்னேன்.
ஆமா நான் காட்டி முடியும் கடவுளை, உங்களால காட்ட முடியுமா?
கடவுளை காட்டுவியா?
நீங்க உயிர் எங்கடா இருக்குன்னு கேக்குறீங்களே, உயிரை உங்களால காட்ட முடியுமா?
ஒரு ஏழை, அதான் இது ரெண்டையுமே காட்ட முடியாது.
நான் கடவுளை காட்ட முடியும்.
காட்டலாம். எப்படி காட்டலாம்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்.
அங்கெல்லாம் கிடையாது,
ஆனாலும் இன்னும் சொல்ற மாதிரி, யாராவது வறுமைப்படும் போது ஒரு ஆயிரம் ஐநூறு அவர் கொடுத்து உதவணும்னா கடவுளே கடவுள் மாதிரி வந்து அதுதான் கடவுள்.
அங்கேயும் காட்ட முடியாது.
ஆஹ்
கடவுள் இங்க இருக்காருன்னு ஆணித்தனமா என்னால காட்ட முடியும்.
எங்க காட்டு பாப்பா.
ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு முன்னால் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி
அந்த கோயிலுக்கு அந்த பக்தர்கள் பூரா அந்த தட்டுல அஞ்சு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஓட்டிருக்காங்க.
சரி,
பிச்சைக்காரன் மாத்திருக்கேன், வருமானம் பத்தலையே, பத்தலை, விலைவாசி ஏறி போச்சு, நம்ம இடத்த மாத்துன்னு சொல்லி டாஸ்மாக் கடைக்கு முன்னால உட்காந்து பிச்சை எடுத்திருக்கேன்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா அவனுக்கு பத்தலை. ஆஹ் சாராய கடைக்கு முன்னால.
ஆமா, வந்த மது பிரியல் பூரா அஞ்சு பத்து இருபதுன்னு போட்டிருக்காங்க.
ஆஹ் போதையில
அப்பதான் பிச்சைக்காரன் பார்த்தேன், நான் கடவுளே இத்தனை நாளா நீ கோயிலுக்குள்ளதான் இருக்கேன்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது நீ டாஸ்மாக் கடைக்குள்ள இருக்கேன்னு.
ஆஹ் நினைச்சேன்.
இப்ப கடவுள் எங்க இருக்க?
கதகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கம் பிறக்குமா.
டாஸ்மாக் கடைக்குள்ள.
மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல ரெண்டு பிச்சைக்காரன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்படி?
பிச்சை எடுத்த காசை எண்ணிக்கிட்டே பேசுறாங்க.
ம்,
ஒரு பிச்சைக்காரன் சொன்னா, பொழுது விடிஞ்சோன்னா மீனாட்சி அம்மன் கோயிலை விலைக்கு வாங்கிருவேன்.
இவங்க எடுக்கிறது பிச்சை.
ஆமா ஆமா, மீனாட்சி அம்மன் கோயில நாளைக்கு என் பேர்ல எழுதிடுவேன்.
ஆ,
அவன் இன்னொருத்தன் சொன்ன, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு நான் விற்கிறது இல்லை நானா அவன்.
இவங்க என்னமோ இவங்க கொடுக்குற மாதிரி.
இப்படித்தான் சில பேருடைய நினைப்பு.
ஆ
அப்படி தப்பு. கடவுள் எங்கும் இருக்கிறார்.
ஆ ஆ ம் ம் வலிக்கும்.
ஏன் கடவுளை கோயில்ல வச்சாங்க? உடம்பு பூரா உயிர் இருக்கு, எங்கன தொட்டாலும் வலிக்கும், வலிக்கும்ல. ஆனாலும் நம்மளை அறியாம சொல்ல உயிரை எடுக்கிறான் ஐயாவே.
ம் ம்
எடுக்க தெரியுமா? போறது தெரியுமா? ஆனாலும் சொல்றோம், இதுதான் யதார்த்தம்.
ம்
அப்ப ஆலயத்துக்குள்ள ஏன் நிறுவி அங்க வச்சா கோயிலுன்னா, இறைவனுடைய அந்த அருள் மின்சாரம் என்பது எங்கும் இருக்கு.
மின்சாரம் என்பது ஒண்ணுதான், அதுல எப்படி விஷயங்கள் வருது பாருங்க.
ஆஹ் அதை பகிர்ந்து கொடுக்கிறோம்ல, அது மாதிரி இப்ப சூரியனுடைய வெப்பம் எல்லா பக்கமும் போகும்.
கொடுக்குறோம் இல்லையா? ஆமா,
அதே வெப்பத்தை சூரியகாந்த கண்ணாடியில ஈர்த்து குவித்து கொடுத்தோம்னா திக்குன்னு தீ பிடிக்கும்.
பிடிக்கும், தெரிஞ்சிடும்.
ஒரு பஞ்சோ நூலோ வச்சோம்னா தீ பிடிக்கும். அது மாதிரி அருள் மின்சாரமாக எங்கும் இருக்கிற இறைவனை யாக குண்டத்துல ஆவாகனம் செய்து அதை கொண்டு போய் குடமுழுக்கு என்ற திருக்குடமுழுக்கு நன்னிராட்டு பெருவிழாவில கோயிலுக்குள்ள கொண்டு போய் பன்னிரெண்டு ஆண்டுகள் அங்க இருக்கு.
ஆ வைக்கிறோம். ஆமா, இருக்கின்ற
இறைவன் எங்கும் இருக்கிறான், அங்கும் காணாதபடி எங்கும் செய்ய பிரகாசமா. உனக்கு தத்துவம் நான் எவ்வளவு சொல்லணுமோ சொல்லு.
நல்ல தெய்வீகமா பேசுறீங்க.
ம்
உங்களை பார்த்து எனக்கு அப்படியே உள்ளமே பெருமகிழ்ச்சியா இருக்கு.
சரி, என்ன வருத்தம்?
என்ன ஒரு சின்ன மனவர்த்த, நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உட்கால வச்சு தலவால இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்பேன்.
சாப்பிடுறது இல்லையா?
காட்டுக்குள்ள வந்துட்டியே, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
நான் பிரம்மச்சாரியா, மூவாதி.
இல்லாதவன் நானு.
பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க மூவாசி இல்லாதால் கூட இருக்கட்டும், கட்ட பிரம்மச்சாரியா கூட இருந்தாலும் பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
ம் சரி, பக்தன் பெரியவன்.
இப்ப நான் தானே பெரிய ஆளு, நீங்க பகவான் தானே.
ஆமா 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 ஆமா,
எளியவன் கொடுப்பதை பெரியவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அது சரிதான். வேண்டத்தக்கது அறிவோனி வேண்ட முழுதும் தருவோனி அன்பினால் இட்ட அமுது ரொம்ப இனிக்கும் இல்ல.
ஆஹ் அப்ப அன்பால எது கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்கிறேன், அதானே நியாயம்.
வாங்கணும் வாங்கணும் வாங்க நியாயம்.
அப்ப நீங்க
அன்பினால்தானே திண்ணப்பன் என்ற கண்ணப்பன் மாமிசத்தை படைச்சா ஏத்துக்கொண்டான்ல.
இறைவன் ஏத்துக்கிட்டாரு இல்லையா, அதே மாதிரி நான் அன்பால கொடுக்கறத நீங்க ஏத்துக்கிறேன், நீங்க சாப்பிடணும்.
ஆமா ஆமா. ஓ, அன்பை சொல்லி கட்டுப்படுத்தி விட்டானே. சரி, அப்படி என்ன வச்சிருக்கிறீங்க? இல்ல அங்க இருக்கு பாருங்க.
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிட்டீங்களா?
அட யாராவே மடப்பையில. ஐயோ கடவுளே, விஷம் இல்லையாடாது?
இதுவும் அன்பால கொடுக்கறதானே, அதுவும் நல்லா இருக்கும்.
அனுபவம் தெரியுது பாரு.
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கடவுளை பத்தி இவ்வளவு தூரம் பேசுனீங்களே, ஒரு சின்ன விளக்கம் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஆமா, என்ன சொல்லு.
இப்ப பாலுங்கிறது தூய்மையானது, புனிதமானது.
ஆமா.